போதும்
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர்வியால் என்னை பார்த்தாலே போதும், வாழ்விலிடர் ஏதே வாராது எப்போதும். முருகா முருகா முருகா.
வண்ணமயிலேறி வரும் வடிவேலழகா, வண்ணமயிலேறி வரும் வடிவேலழகா, வள்ளித யானை உனை வள்ளித யானை உனை கையில் தராரு.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர்வியால் என்னை பார்த்தாலே போதும், வாழ்விலிடர் ஏதே வாராது எப்போதும். முருகா.
வெண்ணக சயனோ மகிழிட முருகா,
பன்னக தையனம் மகிழ்ந்திடும் முருகா.
வெண்ணக சயனோ மகிழிட முருகா, பார்ப்பது போற்றிடும் நான் அடையாளம், வண்ணமயில் ஏறி வரும் வடிவேலழகா,
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா.
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேலழகா, வள்ளித யானை உனு வள்ளித யானை உனு கையில் தராறு முகம்.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஓர்வியால் என்னை பார்த்தாலே போதும், வாழ்விலிடர் ஏது வாராது எப்போதும். முருகா.
வணக்கம். இந்த நாட்டு மன்னருக்கு மனைவாக வாக்கப்பட்டு காந்தவல்லி காந்தவல்லி என்று பெயர் வைத்து வந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய அன்பு காணவில்லையே. ஏண்டா அன்பு?
மாமா எனக்கு கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதம்மா?
ஏய் நாயே,
மாமைய விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா நீ சக்கரை கட்டிக்க சம்மதம்மா?
பெட்டிக்கார கட்டிக்க சம்மதம்மா, இல்ல மிருதகார கட்டிக்க சம்மதம்மா,
எனக்கு செத்த பண்ணாடி
ஏய்,
இல்ல இந்த ஊரு தலைவர் கட்டிக்க சம்மதம்மா?
யார் அவன்? என்ன உனக்கு சம்மந்தமான கட்டுக்கிறதுக்கு வந்து நீ என்ன சம்மந்தமான கட்டுக்கிற?
சம்மதம்மா சம்மதம்மா.
இப்ப அடிப்படை போற பண்ணி என்ன ஏமா நல்லா இரு.
ஏமா வணக்கம்மா, நல்லா வைக்கிறோமா?
என்னத்த வைக்கிற?
வணக்கத்தை நான் உன்ன நல்லா புடிச்சுக்கிறிய, நான் பேசுறேன் வார்த்தைய
அப்படி விளக்கமா சொல்லு. என்னத்த பிடிப்பாங்க உனக்கு? ஏண்டா உனக்கு என்ன காலத்தை வந்து எங்க போயிருந்த?
கேட்காத கேட்காத.
என்னடா ஏன் கேட்க வேண்டாம்?
என்ன மரியாதை அந்த மரியாதை காப்பாத்துக்க நீ.
ஏண்டா
என் வாழ்க்கை பழி போறதுக்கு காரணமே நீ தான்.
நான் என்னடா பண்ண உன்ன? ஏண்டா அழுவுறப்போ?
அதாவது என்ன பண்ண சொல்ற?
எதுக்கு அழுவுறன்னு கேக்குறப்போ?
ஏன்னா காலதாமதம் கேட்டேன். ஏன் நான் என் வீட்டில் நடக்குது தெரியுமா உனக்கு?
தெரியாதே.
நான் வேண்டாமா வேண்டாமா சொன்னேன். எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன். என் பேச்சு கேட்டீங்க? நீ கேட்டீங்க.
கேட்கவில்லையே. கேட்கலடா.
எனக்கு கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு?
அஞ்சு வருஷம் ஆகுது.
அஞ்சு வருஷம் நீ தானே கல்யாணம் பண்ண.
ஆமா.
அஞ்சு வருஷம் ஆச்சு இல்ல? எனக்கு என் முன்னாடி கல்யாணம் அஞ்சு வருஷம் ஆச்சு.
சரி.
இந்த அஞ்சு வருஷத்துல எனக்கு என் முன்னாடிக்கு முதலுறவே நடக்கலம்மா, நடக்கல.
ம் நடக்கலையா? என்ன நடக்கல?
கேட்டேன், அடி பாவி முண்டை, உனக்கு எனக்கு கல்யாணமே அஞ்சு வருஷம் ஆச்சு.
என்ன கேட்ட? ம்
இந்த அஞ்சு வருஷத்துல முதலுறவே நடக்கல.
ம்
வாடிய வாடிய ஏ உன்னை தாண்டி
ஏய், யார கூப்பிடுற நீ? யார கூப்பிடுற வாடின்னு? யார யார கூப்பிடுற வாடின்னு?
என் பொண்டாட்டி கூப்பிட்டுமா, உன்னை போய் கூப்பிட்டுனா உன்னை போய் கூப்பிட்டுனா கூப்பிடக்கூடாது.
உன் மனைவியை கூப்பிட்ட. கூப்பிடக்கூடாது.
என் பொண்டாட்டி கூப்பிட்டேன்.
ம் ஆ என்னன்னு?
அதுக்காக சொல்றா, அடா கம்மியாட்டி, அடா பேமானி, அடா வாங்கி துணப்பியா, அடா பொட்ட, அடா பொட்ட.
ம் ஆ ம் ஏய், யார யார கேட்கிற அந்த கேள்வி?
என் பொண்டாட்டி என்ன கேட்டாம்மா?
உன் மனைவி உன்னை கேட்டா.
என்ன கேட்டேன்?
சரி.
எல்லாரும் கேட்டேன்.
ஆ
பொண்டாட்டின்னு ஆசை பக்கத்துல வேற.
ம்
ஒரு பொண்டாட்டி தேவையான ஒரு முழம் பூ வாங்க தெரியும், ஒரு பட்டு போடுவ தெரியும், ஒரு ஜாயிண்ட் வாங்கி தெரியா, ஒரு உள்ள பாடி வாங்கி தெரியா.
ம் ஆ ம் இப்ப நீ அடிபட போற. ஏண்டா உன் மனைவி கேட்கறது தவறே கிடையாது. நீ யாரு?
ஏன் யாரு
நீ யாரா? ஒரு கணவர். நீ தான் வாங்கி கொடுக்கணும் மனைவிக்கு.
கேட்டாம்மா.
ம் வருமே.
எனக்கு கோவம் வந்துச்சு. வந்தா நான் சும்மா இருப்பனா?
இருக்க மாட்டேன்.
நேரா போனேன் ஜெயிலுக்கு.
எங்க போன? ஏய், ஜவுளி கடைக்கு போனேன்னு சொல்லு.
ஜவுளி கடைக்கு போனோமா, ஜவுளி கடையில காலை வச்சுனோ இல்லையோ எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க.
ஆ ம் யாரு உனக்கா?
ஆ ஏன்னா இவன் அரசாங்கத்தில் வேலை செய்யறானே, சம்பளம் அதிகமாக வாங்குவானே, இருந்தாலும் இவன் எவ்வளோ ரேட்டில் எடுப்பானா போடுவேன், எவ்வளோ புடவை எடுப்பானான்ட்டு எனக்கு மரியாதை கொடுத்து என்னை கூப்பிட்டாங்க உள்ள.
எதனால? ம் ஆ ம் ஆ ம் சரி.
நானும் உள்ளே போனேன்.
உள்ள போனேன்.
ஒரு ஒரு புடவையா பார்த்தோமா.
ஆ
இந்த புடவை ரேட் என்னன்னு கேட்டேன்.
கேட்டேன்.
ஐம்பதாயிரம் சொல்றாம்மா.
அந்த புடவை எடுத்தியா?
எடுக்கலம்மா.
ஏன் எடுக்கல?
இந்த புடவை ரேட் என்னன்னு கேட்டேன். அவன் சொல்றான் இருபத்தஞ்சாயிரம்.
அந்த புடவை கூட வாங்கலையா?
அந்த புடவையும் எடுக்கலம்மா. தோக்குதான் இந்த புடவை என்ன ரேட்டுன்னு கேட்டேன்.
கேட்டேன்.
அவன் சொல்றான் ரவுண்டாயிரம் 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 ரெண்டாயிரம்.
ம் ஏய் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் இப்படி அடிப்பட போற நீ. ரெண்டாயிரம்.
எப்பா இந்த புடவை தேவையில்லை.
ம் தேவையில்லை.
என் மொண்டாட்டி இந்த புடவை கட்ட மாட்டான்.
ம்
என் மொண்டாட்டி கட்டுற புடவை என்ன புடவைன்னு கேட்டா, இந்த ஆடி மாசம் தள்ளுபடி விடுவாங்க பாரு, அஞ்சு புடவை நானூறு ரூபாய்க்குன்னு.
என்ன புடவை? சொல்லிட்டா பாரு.
ஆ அதுல ஒரு புடவை வச்சுக்கணுமா.
ம் சரி,
இந்த புடவை வச்சுருந்தா குடு குடு வாங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கு போனேன்.
ஆ என் பொண்டாட்டி சாப்பிட்டுதான்.
ம்
அடி பாவி, என்னை பார்த்து புடவை கட்டியே, உனக்காக கஷ்டப்பட்டு புடவை வாங்கி அந்த பாரு.
கேட்டியே. ம்
என்ன புடவை பார்த்துட்டு கலர் பிடிச்சி போச்சு அவளுக்கு, பிடிச்சி போச்சு.
உன் மனைவிக்கு. சரி, என்ன பண்ண?
நான் சும்மா இருக்கக்கூடாதா? நீ ஆசைப்பட்ட பிரகாரம் புடவை வாங்கியிருந்தேன். இந்த புடவை கட்டின்னு வாடி போலாம்.
ம்
வாடி முதல்ல இருக்கு, முதல்ல இருக்குடியா என் மொண்டாட்டி கூப்பிடுமா.
ஏய், யார கூப்பிடுற நீ? யாரா கூப்பிடுற? ஏய், நான் யாரு? ஒரு நாட்டு மகாராணி. நீ தொட்டு பேசலாமா என்ன?
நான் உன்ன சொன்னேன், என் மொண்டாட்டி சொன்னம்மா.
உன் மனைவி சொன்னேன்.
ஆ அது என் மொண்டாட்டி சொல்றா, நான் ஆசைப்பட்ட பிறகு நீ புடவை வாங்கியாந்த இல்லைன்னு சொல்லல.
என்னன்னு? ம்
இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாளு?
வெள்ளிக்கிழமை.
ம்
வீட்டு வேலை அதிகமா இருக்குது. நீ அரசாங்கத்துக்கு போய் அரசாங்கத்து வேலைலாம் செஞ்சுட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வா, உனக்கு முன்ன நான் ரெடியாக இருந்து அவ சொன்னான்.
ம் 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 உன் மனைவி சொன்னா.
ஆ நானும் அரசாங்கத்துக்கு போனேன்.
போனேன்.
ஒன்றும் பாதுமா வேலை செஞ்சுட்டு பொண்டாட்டி ஞாபகம் வந்து நேராக வீட்டுக்கு ஓடணுமா.
வீட்டுக்கு போனேன்.
போய் பார்த்தா நான் வாங்கி கொடுத்த புடவையே அங்கே காணோம்.
ம் அந்த புடவை எங்க போச்சு?
அந்த புடவை கட்டி எனக்கு முன்ன பெட்ரூம்ல போய் படுத்துட்டு இருக்கிறான்.
யாரு உன் மனைவி?
ஆ ஏன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு இல்ல, இவன் மனசு எப்படி இருந்ததோ அந்த புடவை கட்டி பெட்ரூம்ல படுத்துட்டு இருக்கிறாமா.
ஆமாண்டா. ம் சரி.
நான் போய் பார்த்தா பெட்ரூம்ல இருக்கிறத பார்த்துட்டேன். ஆஹா, நம்மளும் பொண்ணு நம்ம பொண்டாட்டி வேகமாகறால, இதான் நல்ல சமயன்ட்டு பெட்ரூம்ல உள்ள போனேன்.
ஆ ம் உள்ள போனேன்.
கது சாத்திட்டேன். பெட்ரூம்ல நானும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருந்துட்டுமா.
ம் ஏய், எங்க எங்க எங்க
நாங்களும் என் பொண்டாட்டிமா பெட்ரூம்ல சந்தோஷமா இருந்துட்டான்.
சரி.
சந்தோஷமா இருந்துட்டு வெளியில வெளியே வந்தா என் பொண்டாட்டி கொயாலும் தண்ணி எடுத்து வராமா.
ம் என்னப்பா?
கொயாலும் தண்ணி எடுத்து வரா.
அப்ப பெட்ரூம்ல இருந்தது யாரு?
என் மாமியாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, உன் தாலி அடங்கறியா படுக்கிறியா?
ஐயோ ஐயோ,
ஏண்டா இது வெளிய சொல்றியே, உனக்கு வெக்கம் இல்ல?
ஏன்
உன் ஜென்மத்துல சூடு சொல்றது கிடையாது உனக்கு.
இருந்தா இவ்வளவு தொலை வரும்னா சும்மா இருமா, சும்மா இருமா.
தூக்கம் தொங்க விடுதானே நீ? சும்மா இருமா, சும்மா இருமா.
ஆமா, நான் வாங்கி போன புடவை யாருக்கு?
உன் மனைவிக்கு நீ வாங்க மாட்டேன்.
அந்த புடவை எங்க மாமியார் கட்டணும்.
தவறு தானே கட்டுந்து.
சரி கட்டலப்பா, கட்டல புடவை ஏன்னா ஓட்டு திருமலை படுக்கிறது தவறு தானே?
ம் ஆ படிக்கலாமே. ஆ எப்படி?
தவறு இல்லம்மா. ஏன்னா எங்க மாமனார் செத்து பதினஞ்சு வருஷம் ஆகி போச்சு.
ஆ ஆ ம் ஆ
அது மனசு எப்படி இருந்ததோ இதான் நல்ல சமெண்ட் என்ன போட்டு பிறகு.
அடா பாவி, ஏண்டா இது வெளிய சொல்றியே?
உனக்கு வெக்கமல்ல, உனக்கு சரி படிச்சவன.
சும்மா இருமா.
என்ன?
இதான் உண்மை நினைக்கிறேம்மா. கனவுமா?
கனவா?
ஆ நிஜம் கிடையாதும்மா.
நிஜம் கிடையாதா? சரி.
அது நடக்குமா உங்க வீட்டில்?
ஏய், யாரு வீட்டுல?
உங்க வீட்டில்.
அடிப்படுவேன்.
ம்.
ஏண்டா நீ மட்டும் வந்துட்ட, அவங்க போயிட்டா?
ஓ ஆ யாரு?
உன் மங்காளி.
ஏம்மாங்காலியா?
ஆ.
ஏ வீடு வந்து வீடு வந்து.
ஓய் சுராங்கனி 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 சம்பளத்துல.